அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த ARIVOM AANMEEGAM என்ற ஜோதிட சேனலில் நாம் கிரக சேர்க்கைகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது செவ்வாயுடன் சேர்ந்த ராகு. ஸோ இந்த செவ்வாயுடன் ராகு சேர்ந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ செவ்வாய் அப்படின்னு நம்ம சொல்லச்சே எல்லாருக்குமே தெரியும், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், ஒருத்தர் தன்னம்பிக்கை, துணிச்சல், அது மட்டும் இல்லாத ஒருத்தர் ஆரோக்கியத்தையும் குறிக்கும். அதுவும் இல்லாத அவங்களுடைய பிடிவாத குணம், கோபம், ஈகோ, இதெல்லாம் செவ்வாயின் தன்மைகள் இருக்கும். தொழில்கள் பக்கச்சே போலீஸு, இராணுவம், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறதுக்கு செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அரசியல்லாம் கூட சொல்லலாம். அந்த இடத்துல இந்த ராகு அப்படின்றது ஒரு நிழல் கிரகம். ஸோ அது நிழல் கிரகம் அதுவும் சேர்ந்து போச்சு. ராகு என்பது ஒரு மாயை இல்லையா? ஸோ அந்த மாயை உங்களுக்கு என்ன இருக்கிறத இல்லாத காட்டும், இல்லாத மாதிரி காட்டும், இல்லாத இருக்கிற மாதிரி காட்டுறது தான் இந்த ராகுவோட வேலையை அதிகமாக சொல்லலாம். அதுவும் இல்லாத இந்த ராகு அப்படின்னு நம்ம சொல்லச்சே இது அந்நிய நாட்டு இதை பற்றி குறிக்கும். ஸோ செவ்வாய் இந்த ராகு அப்படி இணைந்து இருக்கிறச்சே இவர்கள் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறதுக்கான யோகங்கள் நிறைய இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி இதில் இப்போது அது மட்டும் இல்லாத இந்த செவ்வாய் ராகு இணைவு அப்படின்றது ஒரு விதத்தில் ஒரு அகங்கார யோகம் கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த செவ்வாய் ராகு ரெண்டுமே பாப கிரகங்கள் தான். ஸோ ரெண்டு எதிரிகள் ஒன்றா சேர்ந்தால் என்ன ஆகுமோ அது மாதிரி பூகம்பம் வெடிக்கும். அதான் பூகம்பம் தான் அதிகமாக வெடிக்கும். ஒரு சில சமயத்தில் இந்த செவ்வாய் ராகுவோட இணைவு ஒரு நல்ல பலன்களை கூட கொடுக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். எதிர்மறை பலன்களாகவும் இருக்கும், நல்ல பலன்கள் இந்த செவ்வாய் ராகு இணைவுன்றது கொடுக்கும்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த செவ்வாய் எல்லாத்துக்கும் நம்ம சொல்லுவோம், ஒருத்தருக்கு தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கை, துணிச்சல், வீரம், இதெல்லாம் பிடிவாத குணம், எல்லாத்தையும் செய்யும் ஆற்றல் இதெல்லாம் கொடுக்கும். அதோடு இந்த ராகுவோட மனம், இந்த ராகுவோட இதுவும் உடல் சேர்ச்சை இன்னும் பன்மடங்கு அதிகரிக்கும். ஒரு ஜிஜான்டிக்காக ஒரு இன்னும் வீரம் அதிகமாகிடும் கூட சொல்லலாம். ஏன்னா ராகு அப்படின்றது என்னென்னா ஆசையை தூண்டும், இருக்கிற இன்னும் இன்னும் இன்னுன்ற ஒரு ஆசையை தூண்டுவது தான் ராகுவோட வேலையே தான் மெயினாக, ஓகேங்களா? ஆனால் அது தூக்கிட்டு டபால்னு கீழே அடிச்சிடும். அதுதான் மெயினாக ராகுவோட வேலை. நம்ம பொதுவாகவே நம்மளே சொல்லுவோம், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைன்றல. இதற்கு இணையாக எது சொல்லலாம், இந்த செவ்வாய் ராகு இணைவை கண்டிப்பாகவே ஒரு ஏற்ற இதுவாக கரெக்டாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அப்படிப்பட்ட தன்மை தான் இந்த செவ்வாய் ராகு இணைவுன்றது கொடுக்கும். ஏன்னா ராகு ஆசையை தூண்டும், ஒரு மனக்குழப்பத்தை உண்டாக்கும். அதனால் ஒரு சில பிரச்சனைகள் நிறைய கொடுக்கும். இந்த ராகு செவ்வாய் அப்படின்னு நம்ம சேர்க்கச்ச விபத்துக்கள், மரணங்கள் வரும், திடீர் கண்டங்கள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும், பூர்வீகத்தில் சொத்துக்கள் பிரச்சனை இருக்கும். இவங்க வீடு இது வாங்குகிற இடத்துல கூட ஒரு சிறிய நிலையான, அதாவது வில்லங்கத்தில் போய் மாட்டுவாங்க. ஒரு கரெக்டான இது இருக்காது. அதுவும் இல்லாத இந்த வீடு கூட பார்த்தா வந்து ஒரு முக்கோட்டு சந்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதை மாதிரி ஒரு இது இருக்கும் அவங்களுக்கு, பரண்ட இது அதை மாதிரி இருக்கும், ஒரு காடு. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இவங்க ரொம்ப இதில் இந்த ராகு செவ்வாய் சேர்க்கைன்றது குறிக்கும்னு கூட சொல்லலாம். இத்தகைய இடங்கள் தான் இவங்களுடைய இதெல்லாம் இருக்கணும்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் அதுவும் இல்லாத இந்த இது வந்து ஒரு நல்ல பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லச்சு வந்து தொழில் முனைவோருக்கெல்லாம் பார்த்தா இது நல்ல இதை கொடுக்கும், நல்ல முன்னேற்றத்தை நல்லா கொடுக்கும். ஏன்னா இது வந்து செவ்வாயோட ஆற்றல் அதிகம் இல்லை, தன்னம்பிக்கை துணிச்சல் இருக்குச்சே வந்து அது ராகுவோட ஆசை அது இதுவும் சேர்ச்ச வந்து அது இன்னும் தான் அதிகரிக்கும். அப்போ அதிகரிக்கச்ச வந்து அந்த பிடிவாத குணம் இன்னும் அதிகரிக்கும். ஸோ அப்படி அதிகரிக்கச்ச வந்து அந்த ஜெயிக்கணும் ஜெயிக்கணுன்ற அந்த ஒரே ஒரு இதில் தான் இது. ஏன்னா ராகு வந்து ஒரு எப்படியாவது ஒரு நேர் வழின்றது கிடையாது, ஏதாவது ஒரு வழியில் அதை இது சாதிச்சிடணுன்ற அந்த ஒரு இது அது செவ்வாயின் இதுக்கு கூட சேர்ச்ச வந்து இன்னும் அதிகமாகிடும். ஸோ அப்படி அதிகமாகச்சே பார்த்தோம் அப்படின்னா வந்து இது வந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படி அது கொடுத்தாலும் வந்து இந்த குடும்ப உறவுகள் அப்படின்னு நம்ம பார்க்கச்ச வந்து அது வந்து ஒரு பிரிவினையை உண்டாக்கிடும். ஸோ ஏன்னா இவங்க போயிட்டே இருப்பாங்க அப்படி. அதனால் இந்த செவ்வாய் ராகு அப்படின்னு இந்த இணைவில் நம்ம பார்க்கும்போது இவர்கள் வந்து குடும்பத்தை விட்டு வெளியிலேருந்து சம்பாரித்து, இப்போ நிறைய பேர் பார்க்குறோம் இல்லையா, குடும்பத்தை ஒரு இடத்துல விட்டு வெளியே போய் சம்பாதிப்போம், வெளிநாடு போய் சம்பாதி. ஸோ அந்த மாதிரி இது இணைவில் இந்த மாதிரி இருக்கச்ச வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது ஒன்றை இழந்தால் தான் இன்னொன்று அடையணும் அப்படின்ற மாதிரி இவங்க குடும்பத்தை விட்டு தள்ளி இருந்தாங்க அப்படின்னா இந்த இணைவு அப்படின்றது ஒரு யோகம் சொல்லணும். ஏன்னா எங்கள் இந்த இது அதிகமாகவே ஒர்க் அவுட் ஆகும், ஒரு நல்ல பலன் இவங்களுக்கு கிடைக்கும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த இணைவு அப்படி இருக்கப்பட்டவர்கள் பார்த்தா இந்த மருத்துவம் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குச்சு. ஏன்னா ராகு அது மட்டும் இல்லாத இந்த ராகு அப்படின்னு பார்த்தா கெமிக்கல்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ செவ்வாய் எதுவும் சேரச்சே வந்து இந்த மருத்துவ துறை சாதிக்கிறது, அது மாதிரி இந்த ரசாயனத்துறைகள் சொல்லுவோம், கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணிச்சா வந்து பார்க்கச்சே அந்த பூமி சம்மந்தப்பட்ட இந்த ரியல் எஸ்டேட்ஸு, ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி இதிலெல்லாம் இருக்கச்சே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல யோகத்தை கொடுக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் இந்த இணைவு அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அமைச்ச வந்து இது அதிகமான பலன்களே வந்து எங்களுக்கு கிடைக்கும், நல்ல வெற்றி நோக்கி புகழ் கூட புகழ். ஏன்னா ராகு வந்து ஆசையை தூண்டும். ஸோ அப்படி செவ்வாயினோட இது வேலை, கடின உழைப்பு இதெல்லாம் செவ்வாய் இது கொடுத்தாலும் ஸோ இந்த இடத்துல வந்து புகழ்ன்ற உச்சிக்கே வந்து இந்த இதுவானது கொண்டு போய் செல்லும்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு சிறப்பு வந்து இந்த செவ்வாய் ராகு இணைவு அப்படின்றது இருக்குங்க. ஏன்னா பொதுவாகவே ரெண்டுமே வந்து பாப கிரகங்களாக கருதப்பட்டாலும் அதுலேயும் ஒரு சில நன்மைகள் வந்து இருக்க தான் செய்யும் என்றைக்குமே.
இந்த கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து 9 கிரகங்களால் நன்மையும் இருக்கும், 9 கிரகங்களால் தீமையும் இருக்கும். இந்த கிரகம் தான் நன்மை செய்யணும், இந்த கிரகம் தான் தீமை செய்யணுன்ற இது வந்து எந்த ஜோதிட சாஸ்திரத்தில் கிடையாது. எல்லாம் வந்து அவர்கள் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து அதனுடைய பலன்கள் அப்படின்றது கொடுக்கும். நம்ம பொதுவாகவே நம்ம சொல்லுவோம், ஒருத்தர் இருக்கும் இடத்த பார்த்து தான் அந்த ஆளை பற்றி நம்ம ஜட்ஜ் பண்ணுறோம், போடுற ட்ரெஸ்ஸு இதை பற்றி ஜட்ஜ் பண்ணுறோம் சொல்கிறோம். அது மாதிரி இந்த இணைவு அப்படின்றது அது இருக்கும் இடத்தையும் அது பார்க்கும் இடத்தையும் பொறுத்து இந்த பலன்கள் அப்படின்றது மாறுபடுன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் இது மாறுபட்ட பலன்கள் அப்படின்னு சொல்லச்ச வந்து குடும்ப குழப்பங்கள் நிறைய உருவாகும். அது மட்டும் இல்லை, திருமண வாழ்க்கையில் வந்து ஒரு விரிசல் கொடுக்கும். அதுவும் இல்லை, இந்த செவ்வாய் ராகு இணைவு அப்படின்றப்போ திருமண பந்தங்களில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட உறவை குறிக்கும் இந்த இடத்துல. ஸோ அதனால் இந்த காதல் இதில் விழறது, ஸோ அதனால் காதல் தோல்வி விழறது, இல்லாட்டி வந்து இந்த இல்லீகல் கான்டாக்ட் நம்ம சொல்கிறீங்களா, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இந்த செவ்வாய் ராகு இணைவுன்றது முக்கிய பங்கு வகிக்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால் இது வந்து ஒரு விதத்தில் நன்மைகள் இருந்தாலும் வந்து தீமைகளே வந்து இந்த செவ்வாய் ராகு இணைவு அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, ஆனால் கண்ட விபத்துக்கள் நிறைய நடக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து இவங்க அந்த துணிச்சல் எல்லாமே அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கச்ச வந்து இவங்களுக்கு முன்கோபம், பிடிவாதம் எல்லாமே இருக்கிறதுனால வந்து பிரச்சனைகள் நிறைய உண்டாகும். தானுன்ற அகங்காரம் அதிகமாகவே வந்துடும். அவங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக சந்திப்பாங்க. ஒரு சமயத்தில் வந்து பொருள் இழப்புக்கெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இவங்களோட முன்கோபத்தினாலே இவங்களோட பிடிவாத குணத்தினாலே வந்து இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே இந்த இடத்துல ராகு செவ்வாய் ராகு இணைவில் ராகுவின் ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன பொருள் சேதங்கள், அதை திடீர் அதிர்ஷ்டம், அதை ஏற்றம் திடீர்னு ஏறும், டக்குன்னு கீழே அழைச்சிரும். ஏன்னா ராகு வந்து ஆசையை தூண்டுறது தான். ஸோ அப்படி தூண்டச்சே வந்து அது நம்ம வந்து இன்னும் இன்னும் இன்னுன்ற ஒரு மன கிளர்ச்சி உண்டாக்கிட்டே இருக்கும், மனக்குழப்பங்கள் உண்டாக்கும். ஸோ அந்த இதில் வந்து போச்சே வந்து எப்படியாவது இதை ஜெயிச்சிடணும் அப்படின்ற ஒரு இதில் தான் கொடுக்கும். குறுக்கு வழிகள்லாம் சம்பாதிக்கிறதுக்கான வழியை வந்து வஞ்சகம் இதெல்லாம் வந்து ராகு தூண்டும் அதிகமாக. ஸோ அப்படி அந்த காலகட்டம் அப்படி போச்சே வந்து அதில் நிறைய நஷ்டங்கள் அதிகமாகும். அதான் சொன்னேன், இது வந்து திடீர் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், அதே சமயத்தில் தூக்குற மாதிரி தூக்கி திடீர்னு மனிதனை வந்து பாதாளத்துலேயும் தள்ளிடும். ஸோ அப்படிப்பட்ட தன்மை இந்த ராகுக்கான இது இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இந்த செவ்வாய் ராகு இணைவு அப்படின்றது இது இருக்கும் இடத்தையும் பொறுத்து, இது நின்ற நட்சத்திர சாரங்களையும் பொறுத்து, அதுவும் இல்லாத வந்து அது பார்க்கும் சுபர்கள் பார்வையை பொறுத்து இந்த பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு மாறுபட்ட தன்மையை கொடுக்கும். அதனால் செவ்வாய் ராகு இணைவு அப்படின்றது ஒரு சில விபத்துக்கள், கண்டங்கள், பிரச்சனைகள் வாழ்வில் ஏற்பட்ட சவால்களை சந்தித்தாலும் அது ஒரு சில யோகத்தையும் வந்து இந்த செவ்வாய் ராகு தரவல்லது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லி இந்த தலைப்பை இத்தோடு நம்ம முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.